Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPB சில்க்ஸோட ஒரு சூப்பரான உங்களுக்கு வந்து ஒரு ஃபேன்சி சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபேன்சி சாரீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து பட்டு சாரீஸ் வரைக்குமே பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே ஜஸ்ட் 10% டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு, நியூ அரைவல் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ செலிப்ரிட்டிஸ் வந்து வியூ பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே நம்ம SPB சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு சாரியுமே நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. வியர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது பாருங்களேன், நார்த் சைட்லாம் வந்து இந்த மாதிரியான சாரீஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கு. ஸோ ஜஸ்ட் ஒரு 2000 3000 இருந்துச்சுன்னா ஸோ நீங்கள் அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வாங்க முடியும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹெவியான ஸ்டோன் ஒர்க்கு, உங்களுக்கு டபுள் பார்டரில் வர்ற மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு சாரியுமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்கை ப்ளூ கலர் சாரீ தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு 3790லேருந்து நீங்கள் 10% டிஸ்கவுண்ட்டில் ஆடியில் வாங்கிக்கலாம். அழகழகான சாரீ. ஸோ இந்த மாதிரி சூப்பரான சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் வாங்கணும் அப்படின்னா இந்த ஆடியில் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விரும்பி வாங்கிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. ஸோ கல்கத்தா மாடல் வரைக்குமே பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும் வியர் பண்ணிங்க அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் எல்லாமே நம்ம SPB சில்க்ஸில் அவைலபிள். ஸோ இது மட்டும் இல்லை, பட்டு சாரி கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். ஸோ இதில் என்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சாலுமே ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் பை பண்ணிக்கலாம். டேரெக்ட் கஸ்டமராக இருக்கீங்கன்னா டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்கு ஷாப்பு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க.